Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் vellari விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்ணுன்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vellari விதைக்க மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே ரெடி பண்ணுற போல தான் 2:2:1 ரேஷியோவில் மாட்டு சாணம் எரு, கோகோபீட், அதுக்கப்புறம் செம்மண் இதை கலந்து வச்சுருக்கேன். இதோட பயோ ஃபர்டிலைசர், மண்புழு உரம் சேர்த்து ஒரு மாதம் நல்லா மண்ணை பதப்படுத்தி வச்சுருக்கேன். இதை 15x15 grow பேக்கில் ஒரு 10 10 விதை போட்டு வச்சுருக்கேன். அதில் எத்தனை செடி வருதுன்ட்டு பார்க்கலாம். vellari விதை விதைக்க நவம்பர் டிசம்பர் தான் கரெக்டான மாதம். நவம்பர் டிசம்பரில் விதை விதைச்சோன்னா பிப்ரவரி மார்ச்சில் நமக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடும். நான் நவம்பர் ஸ்டார்டிங்கில் விதைக்க ஆரம்பித்தேன். ஒரு வாரத்தில் விதையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் விதைச்ச விதையில 60லேருந்து 70% வரைக்கும் விதைங்க முளைச்சி வந்திருக்கு. 10-15 நாளில் 3 இலை வரைக்கும் விட்டு வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு தொட்டிலையும் முளைச்சி வந்த செடியில 3 செடி மட்டும் விட்டுட்டு மற்ற செடி எல்லாத்தையுமே நான் பிடுங்கி எடுத்துட்டேன். இதுதான் நான் பண்ண ஃபர்ஸ்ட் தப்பு. ஆக்சுவலி 15x15 grow பேக்ல மேக்ஸிமம் 2 செடி தான் வளர்க்கலாம். vellari கொடி வகையை சேர்ந்தது. ஸோ 15x15 grow பேக்ல ஒரு செடி தான் வளர்க்கணும். அதுக்கு மேலே நாம் வளர்த்தா எக்ஸ்ட்ரா உரம் கொடுத்துட்டே இருக்கணும். 30 நாளில் நிறைய இலை விட்டு vellari கொடி நல்லா படர்ந்து வளர ஆரம்பிச்சுது. படர்ந்து வளர்ற டைம்ல சப்போர்ட்டுக்கு ஒரு கொம்பு நட்டு சணல் கயிறு கட்டி விட்டேன். அப்பதான் படர்ந்து வளர்ற கொடி அந்த கயிறை பிடிச்சிட்டு பந்தல் வரைக்கும் போகும். ஒரு தொட்டில பழம் vellari விதை போட்டிருக்கேன். இன்னொரு தொட்டில gundu vellari விதை போட்டிருக்கேன். ரெண்டு தொட்டிலையும் செடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. சடனா ஒரு நாள் பழம் vellari கொடி இருந்த தொட்டியில ஒரு கொடி வேர்கிட்ட காம்பு காஞ்சி போயிட்டு இருந்தது. செடி ஃப்ரெஷ்ஷா இருந்தது. ஆனா அந்த காம்பு மட்டும் காஞ்சிட்டு கட்டாகிற நிலைமையில இருந்தது. அது எதனால் அப்படி ஆச்சுன்ட்டு தெரியல. ஸோ அந்த கொடியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த தொட்டியில 2 செடி மட்டும்தான் இருக்கு. 45 நாள்ல செடி நல்லா படர்ந்து வளர்ந்து ஆண் பூ பூக்க ஆரம்பிச்சுது. செடி ஃபுல்லா எல்லோ கலர்ல ஆண் பூ பூத்து இருந்தது. ஆண் பூ வந்த 10-15 நாள்ல பெண் பூ வர ஆரம்பிச்சுது. பெண் பூல வந்து பூ வரும் போதே அதுல பிஞ்சு இருக்கும். ஆண் பூல அந்த மாதிரி பிஞ்சு இருக்காது. செடி வச்சு இப்ப 60 நாளுக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப நிறைய பெண் பூ வர ஆரம்பிச்சிருக்கு.
பூ வந்த கொஞ்ச நாள்ல வண்டுங்க வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூவுல இருக்க மகரந்தம் இந்த வண்டுங்களை ஈர்க்கும். இந்த வண்டுங்க தான் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இதுல எனக்கு எது நல்ல வண்டு எது கெட்ட வண்டுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். மகரந்த சேர்க்கை நடந்து பெண் பூவுல இருக்க பிஞ்சு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பெருசா வளர ஆரம்பிச்சிருக்கு. பிஞ்சு வச்ச 10-15 நாள்ல காய் நல்லா பெருசா நீட்டா வளர்ந்து வந்திருக்கு. குண்டு வெள்ளரி கொடியிலையும் இப்ப பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பழம் வெள்ளரி நல்லா நீட்டா தடியா வளர்ந்து வந்துருச்சு. இது இப்ப அறுவடைக்கு ரெடியா தான் இருக்கு. குண்டு வெள்ளரியும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. குண்டு வெள்ளரி கொடியிலையும் நிறைய பிஞ்சு விட்டு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. பழம் வெள்ளரி நல்லா பெருசா வளர்ந்துருச்சு. ஸோ அதை நான் அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணும்போது நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன், இது பழம் வெள்ளரின்றத. இதை காயா இருக்கும் போதே நான் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா பழுத்து வரணும், அப்பதான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் நல்லா நீட்டா தடியா இருந்தது. இது நியர்லி ஒரு அரை கிலோல இருந்து 3/4 கிலோ வரைக்கும் இருக்கும் இதோட வெயிட்டு. பழம் வெள்ளரி கொடியிலையும் நிறைய பிஞ்சு விட்டு இருந்தது. இப்போ அது நல்லா பெருசா வளர்ந்து வந்துட்டு இருக்கு.
குண்டு வெள்ளரி நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் குண்டு வெள்ளரி பார்க்குறது. நான் இதுக்கு முன்னாடி இதை கடையில் கூட பார்த்தது கிடையாது. குண்டு வெள்ளரியும் நல்லா வளர்ந்துடுச்சு. இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். குண்டு வெள்ளரியில 2 காய் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இதை கட் பண்ணிட்டு உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதை வந்து சாம்பார்லேயும் போட்டு சமைக்கலாம். லாஸ்ட் டைம் நான் மறந்து பழம் வெள்ளரியை காயாக இருக்கும் போதே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த டைம் அப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு நான் இந்த பழம் வெள்ளரியை அப்படியே பழுக்க விட்டுட்டேன். நல்லா பழுத்து இருக்கு. வெள்ளரி கொடியில பூ பூக்கும் போது வர வண்டுங்க கொடியில பச்சை கலர் புழுவை இழுத்துட்டு வந்து விட்டுட்டு போயிடும். பச்சை கலர் புழுவை நம்ம கண்டுக்காம விட்டுட்டா அது கொடியில இருக்க இலை எல்லாத்தையுமே கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்ரும். இலையில வெறும் நரம்பு மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இலை வந்து காஞ்சிரும், செடியும் கொஞ்சம் வாடி போயிடும். பச்சை கலர் புழுவை பார்த்ததும் அதை பிடிச்சி நசுக்கி போட்டுடணும். அப்படி இல்லைன்னா அது இனப்பெருக்கம் பண்ணி செடியை ஃபுல்லாக நாசம் பண்ணி விட்டுரும். அடுத்து பூ பூக்கிற டைம்ல மாவு பூச்சி வரும். மாவு பூச்சி வந்ததுன்னா செடி ஃபுல்லா அப்படியே பரவிடும். கொடி எல்லாமே கருப்பு கருப்பா ஆயிடும் மாவு பூச்சி வந்ததால. மாவு பூச்சியை விரட்ட அது மேல ஃபோர்ஸா தண்ணி அடிக்கலாம். அப்போ வந்து மாவு பூச்சி கீழே விழுந்துருச்சுன்னா மறுபடியும் செடி மேலே ஏறாது. இல்லைன்னா கொடி மேலே சாம்பல் தெளிச்சு விடலாம். சாம்பல் தெளிக்கிறதுனால மாவு பூச்சி வந்து போயிடும். கொடியில இருக்க அந்த கருப்பு கலரும் போயிடும். கொடிக்கு ரெகுலரா மீன் அமிலம் இல்லைன்னா பஞ்சகாவியம் 15 டேஸ் இடைவெளியில தெளிச்சிட்டே வரணும். அப்பதான் நல்லா காய் காய்க்கும். பழம் வெள்ளரியை ரொம்ப நல்லா பழுக்க விட்டுட்டு எல்லோ கலர் ஆனதுக்கு அப்புறம் பறிச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த பழம் வெள்ளரியை நல்லா பழுக்க விட்டு நான் பறிச்சு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டா இருந்தது. நாம 2 பழம் வெள்ளரி செடி, 3 குண்டு வெள்ளரி செடி வச்சிருந்தோம். இதுல இருந்து ஒரு 4-5 பழம் வெள்ளரி அறுவடை பண்ணியிருப்போம். ஒரு 10 குண்டு வெள்ளரி கிட்ட அறுவடை பண்ணியிருப்போம். எல்லாமே அவ்வளோ டேஸ்டா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.